முல்லை அறிவாலய கட்டடத் தொகுதி தான். சந்திர சூரியகுமார் புஷ்பவதினி அவர்களால் இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
அதாவது பாலசுந்தரம் சீவரட்னம் ஐயா அவர்களின் முப்பத்தோராம் நாள் நினைவு பகிர்வாக இன்று பெரியோர்கள், சிறார்கள், மாணவ செல்வங்கள் மற்றும் கலைவாணி அக்கா, அவருடைய இரண்டு புதல்விகள் விஷாந்தி, தீபிகா அண்ட் அவருடைய மகன் எல்லாம் இந்த இடத்துல அவருடைய பகிர்வை நினைவு கூறுவதற்காக கலந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் முல்லை அறிவாலயத்தின் ஸ்தாபகர் சந்திய சந்திர சூரியகுமார் ஐயா அவர்களின் மூத்த சகோதரி சந்திராதேவியின் கணவர் அமரர் சீவரட்னம் பாலசுந்தரம் ஐயா அவர்களின் முப்பத்தோராம் நாள் நினைவாக இன்றைய உணவை நாங்கள் உங்களுக்கு வழங்கி வைப்பதற்காக காத்திருக்கிறோம். அவர் அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய அவரின் குடும்பத்தாரோடு நாம் அனைவரும் பிரார்த்திப்போமாக. அனைவருக்கும் நன்றிகள். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. இவ்வுபயத்தை வழங்குபவர்கள் அமரர் சீவரட்னம் பாலசுந்தரம் ஐயா அவர்களின் பிள்ளைகள் குமுதினி, அதாவது அவருடைய மருமகன் கோகுலானந்தன், ராமசுந் ராமஸ் பாலசுந்தரம், பிரகாஷ் பாலசுந்தரம் அவர்கள். அனைவருக்கும் முல்லை அறிவாலயத்தின் இவ்வுண இவ்வுணவினை வழங்கி வைப்பதற்காக அவர்கள் அங்கிருந்து நமக்கு பண உதவியினை வழங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் இக்கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற சார்பிலும், முல்லை அறிவாலயத்தின் மாணவர்கள் என்ற சார்பிலும், ஆசிரியர்கள் என்ற சார்பிலும், நிர்வாக சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கரடி.
ம் அக்கா பாயாசம் இலையிலே வைங்கக்கா, கட்டியாக இருக்காக்கா, கட்டியாக இருக்குது பாயாசம் இலையிலே. ஆ தண்ணி குடி குடி குடி. சரி சரி. சிறப்பாக சாப்பாடு கொடுக்குறோம்னா ஒன்றும் யோசிக்காங்கக்கா. நீங்கள் எந்த அளவுக்குள்ள நினைச்சீங்களோ அந்த அளவுக்கு சாப்பாடு சிறப்பாக கொடுக்குறோமா. வடை, பாயாசங்கள், அப்பளம், பொரியல்.
இதே சோறு கீழே கொட்டாங்க. இங்க சோறு.
சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா தம்பி? ஆ சாப்பாடு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இல்லை தம்பிக்கு ஒரு வடையை வைங்க. சாப்பாடு நல்லா இருக்கா? சாப்பிடுங்க. ஓ வடை வைங்க, வடை வைங்க, எல்லாருக்கும் ஒரு ஒரு வடை வைங்க. எல்லாத்துக்கும் வைங்க. ஒரு பிள்ளைகளுக்கும் ஒன்றும் மிஸ் ஆகக்கூடாது. எல்லாத்தையும் கொடுங்க, தாராளமாக கொடுங்க. எல்லாம் நல்லபடியாக சாப்பிடட்டும், சந்தோஷமாக சாப்பிடட்டும்.
கறி போனாலும் போட்டோ எடுக்காங்க.
கிரிஜாக்கா சா கிரிஜாக்கா சமைச்ச சாப்பாடா நல்லா இருக்கா சாப்பாடு? ஆ நல்லா இருக்கா? எல்லாரும் சேர்ந்து தான் சப்ளை பண்ணுறாங்க. எல்லாரும் மனசார சாப்பிட்றாங்க நீங்கள் கொடுத்த சாப்பாடு.